ஓகேவா? எஸ், அணுகுண்டு பார்க்கலாம் பாருங்கள். கட்டுப்பாடுகளற்ற கட்டுப்பாடற்ற தொடர்வினை என்ற தத்துவத்தின் அடிப்படையில் தான் அணுகுண்டு செயல்படுது. இந்த அணுகுண்டு வந்து நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா கட்டுப்படுத்த முடியாது. அணுகுண்டு வெடிக்குது இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, கட்டுப்படுத்த முடியாது. கட்டுப்பாடுகளற்ற கட்டுப்பாடற்ற தொடர்வினையில் வெளிவரும் நியூட்ரான்களின் எண்ணிக்கையும் அணுக்கரு பிளவு வினையின் அணுக்கரு பிளவு வினையும் ஓகேவா பெருக்கு தொடர் முறையில் கட்டுக்கடங்காமல் பெருகுகின்றன. ஓகேவா? இதுக்கு என்ன மீனிங் தெரியுமா ஸ்டூடெண்ட்ஸ்? கட்டுப்பாடற்ற தொடர்வினையில் வெளிவரும் நியூட்ரான்களின் எண்ணிக்கையும் அணுக்கரு பிளவு வினையின் பெருக்கு தொடரின் முறையில் கட்டுக்கடங்காமல் பெருகுகின்றன. ஸோ நியூட்ரான் மூணு மடங்கு வருதுன்னா அதே எவ்வளவு மடங்கு நியூட்ரான்கள் வருதோ அதே அளவு பெருக்குத்தொகை வந்து என்ன ஆகும், அப்படியே மல்டிபிள் ஆகிக்கிட்டே போகும்னு சொல்கிறாங்க. வினையும் தொடர்ந்து நியூட்ரான் வர வர வினை என்ன ஆகிட்டே இருக்கும், நடந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ மிக குறுகிய காலத்தில் அதிக ஆற்றலுடன் கூடிய பெரு வெடிப்பு நிகழ்கிறது. நமக்கே தெரியும் ஸ்டூடெண்ட்ஸ், ஆட்டம் பாம்னு சொல்லுவாங்க. ஆட்டம் பாம் பிளாஸ்ட் ஆகிடுச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அணுகுண்டு வெடிக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்திலேயே அதிக ஆற்றலுடன் பெரு வெடிப்பு நிகழ்கிறது. ரொம்ப சத்தம் சத்தத்தோட அணுகுண்டு வெடிக்கும்னு சொல்கிறாங்க. பாருங்கள், பிக்சர் காமிச்சிருக்காங்க. அணுகுண்டு மரபு வெடிப்பொருள் உள்ளே இருக்குது, துப்பாக்கி சூடு அந்த இடத்துல இருக்குது, உள்ளீடற்ற யுரேனியம் குண்டு உள்ளே இருக்குது, உருளை இலக்கு இருக்குது. எவ்வளோ தூரத்துக்கு உருளை போகணும் அப்படிங்கிறத, குண்டு எவ்வளோ தூரத்தில் விழணும் அப்படிங்கிறது இருக்குது. ஓகேவா? ஸோ இதான் அணுகுண்டு படம், பார்த்துக்கோங்க. சரி, இந்த அணுகுண்டினுடைய அமைப்பு பார்த்திங்கன்னா அணுகுண்டில் குறை மாறு நிலை நிறை கொண்ட பிளவுக்கு உட்படும் பொருளின் ஒரு சிறிய பகுதி வைக்கப்பட்டிருக்குது. ஸோ குறை மாறு நிறை, குறை மாறு நிலை நிறை அப்படின்னு என்ன அர்த்தம்? மாறுநிலை நிறையை விட குறைவான நிறை இருந்தால் அதை நாம் குறை மாறு நிலை நிறைன்னு சொல்லலாம். ஓகேவா? குறை அணுகுண்டில் என்ன இருக்குன்னா குறை மாறு நிலை நிறை கொண்ட பிளவுக்கு உட்படும் பொருளின் ஒரு சிறு பகுதி வச்சிருக்கிறாங்க. இந்த சிறு பகுதியில் பார்த்தீங்கன்னா உருளை வடிவ வெற்றிடத்தை கொண்டுள்ளது. சரியா? இதில் வந்து என்ன இருக்குது, உருளை வடிவ வெற்றிடமும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ வெற்றிடத்துக்கு பொருந்தும் வகையில் உருளை வடிவ பிளவுக்குட்படும் பொருள் ஒன்று வைக்கப்பட்டிருக்குது. ஸோ வெற்றிடத்துக்கு பொருந்தும் வகையில் உருளை வடிவ பிளவுக்கு உட்படும் பொருள் ஒன்று வச்சிருக்கிறாங்களாம். இதை நிறை மாறுநிலை நிறையை விட குறைவாக இருக்கணும். ஓகேவா? நம்ம ஒரு உருளை வைக்கிறோம் இல்லையா, அதனுடைய உருளை உருளை வடிவ பிளவுக்குட்படும் பொருளினுடைய நிறை எப்படி இருக்குன்னா மாறுநிலை நிறையை விட எப்படி இருக்கணும், குறைவாக தான் இருக்கணும். அதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல சொல்லிட்டோம். அணுகுண்டு வெடிப்பிற் வெடிப்பிற்காக இந்த உருளையானது வெற்றிடத்திற்கு உள்ளே ஊடுருவ செய்யப்படுகிறது இல்லையா? அந்த உருளை என்ன பண்ணியிருப்பாங்க, அணுகுண்டுக்குள்ள உருளை வச்சிருப்பாங்க. பாருங்க, உருளை இலக்குன்னு இருக்குதா, உள்ளே வச்சிருப்பாங்க. நல்லா உருளை வந்து பாருங்க, இதை நிறை மாறுநிலை நிறையை விட குறைவாக இருக்கணும். அணுகுண்டு வெடிப்பிற் வெடிப்பிற்கு இந்த உருளையானது வெற்றிடத்திற்கு உள்ளே ஊடுருவ செய்யப்படுகிறது. நமக்கே தெரியும் ஸ்டூடெண்ட்ஸ், நாம் அதை என்ன பண்ணுவாங்க, அந்த உருளை உள்ளே வச்சு இழுப்பாங்க இல்லையா? அந்த காற்று போயிட்டு எவ்வளோ பின்னி இழுக்குதோ அந்த அளவுக்கு முன்னாடி போகும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி துப்பாக்கியில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி வெற்றிடம் இருக்கும். அந்த வெற்றிடத்துக்குள்ளே ஊடுருவுறது மாதிரி அந்த உருளையை வச்சுருப்பாங்க. இவ்விரு பகுதிகளுக்கும் ஒன்றாக சேர்த்து மீ மாறுநிலை நிறை நிறையை அடைந்தவுடன் அணுகுண்டு வெடிப்பு நிகழ்கிறது. மீ மாறுநிலை நிறை என்னாகுது? அதனுடைய நிறை, பொருளினுடைய நிறை கு மாறுநிலை நிறையை விட அதிகமாக போயிருச்சுன்னா அது வந்து மீ மாறுநிலை நிறைன்னு சொல்லுவோம். எப்போ அந்த பொருள் வந்து மீ மாறு நிலை நிலை நிறையை அடையுதோ அப்போ அந்த அணுகுண்டு வெடிப்பு நிகழும். படத்தில் காமிச்ச மாதிரி வெடிக்க ஆரம்பிச்சிரும். எகெயின் சொல்கிறேன் பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், அணுகுண்டின் அணுகுண்டில் பார்த்தீங்கன்னா குறை மாறு நிலை நிறை கொண்ட பிளவுக்கு உட்படும் பொருள் வந்து இருக்குது. அது அந்த பொருளினுடைய ஒரு சிறிய பகுதி வச்சுருப்பாங்க. இந்த சிறிய பகுதியில் உருளை வடிவ வெற்றிடத்தை உருளை வடிவ வெற்றிடத்தை கொண்டுள்ளது. வெற்றிடத்துக்கு பொருந்தும் வகையில் உருளை வடிவ பிளவுக்கு உட்படும் பொருள் ஒன்று வச்சுருப்பாங்க. இந்த நிறை மாறுநிலை நிறையை விட குறைவாக இருக்கணும். அணுகுண்டு வெடிப்பதற்காக இந்த உருளையானது வெற்றிடத்திற்கு உள்ளே ஊடுருவ செய்யப்படுகிறது. ஓகேவா? இவ்விரு பகுதிகளும் ஒன்றாக சேர்ந்து மீ மாறுநிலை நிறையை அடைந்தவுடன் அணுகுண்டு வெடிப்பு நிகழ்கிறது. ஓகேவா? எஸ், பாருங்க. அடுத்து அணுகுண்டு வெடிப்பு நிகழ்வின் போது மிக அதிக அளவு ஆற்றலும் வெப்பமும் ஒளியும் கதிரியக்கமும் வெளியாகும். இப்போ அணுகுண்டு வெடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அணுகுண்டு எவ்வளோ வேகத்தில் வெடிக்கும் தெரியுமா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ உலகத்தையே அழிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு அணுகுண்டு அவ்வளவு வெப்பமும் ஒளியும் கதிரியக்கத்தையும் வெளிவிடும். சரியா? மிக குறுகிய வினாடிக்குள் அணுகுண்டு என்னாகும்? கட்டுக்கடங்காத அழுத்தமும் வெப்பமும் அதிக அளவில் உயரும். ஓகேவா? அனைத்து வித உயிரினங்களுக்கும் தீங்கிழைக்கக்கூடிய காமா கதிர்கள் போன்ற கதிர்வீச்சுகளும் இதில் வெளிவரும்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அணுகுண்டு வெடிப்பு நிகழும் போது என்னாகும்னா அதிகளவு ஆற்றலுடன் வெப்பம், ஒளி, கதிரியக்கம் வரும். மிக குறுகிய வினாடிக்குள் கட்டுக்கடங்கா அழுத்தமும் வெப்பமும் மிக அதிக அளவில் உயரும். அனைத்து வித உயிரினங்களும் தீங்கிழைக்கக்கூடிய காமா கதிர்களும் அதிலிருந்து வரும். ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலகப் போரில் ஜப்பானில் உள்ள ஹிரோசிகமா நாகசாகி பகுதியில் இவ்வகை அணுகுண்டு வீசியிருக்காங்க. ஹிரோசிமா நாகசாகி பகுதியில் ஜப்பானில் இரண்டாம் உலகப் போர் நடந்துச்சு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் இரண்டாம் உலகப் போர் நடந்துச்சு. அப்போ இந்த மாதிரியான அணுகுண்டு தான் அங்கே வீசினாங்க. ஓகேவா? புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? நெக்ஸ்ட்டு பாருங்கள், எலக்ட்ரான் வோல்ட். ஸோ எலக்ட்ரான் வோல்ட்னு என்னென்னு கொடுத்துருக்காங்க. Electron volt, one electron volt is equal to one point six zero two into ten power minus nineteen ஜூல்னு படிச்சிருக்கோம் இல்லையா? அதான் கொடுத்துருக்காங்க. அணுக்கரு இயற்பியலில் ஒரு சிறிய துகளின் ஆற்றலை அளவிடும் அலகு தான் எலக்ட்ரான் வோல்ட். அணுக்கரு இயற்பியலில் சிறிய துகளின் ஆற்றலை அளவிடும் அலகு தான் எலக்ட்ரான் வோல்ட். ஓகேவா?
இது ஒரு வோல்ட் மின்னழுத்தத்தினை பயன்படுத்தி முடுக்குவிக்கப்படும் ஒரு எலக்ட்ரானின் ஆற்றல். நல்லா கவனிக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ், என்ன டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க? அணுக்கரு இயற்பியலில் சிறிய துகளின் ஆற்றலை அளக்கிறதுக்கு பயன்படக்கூடியது தான் எலக்ட்ரான் வோல்ட்டுன்னு சொல்கிறாங்க. சிறிய துகளினுடைய ஆற்றல், ரொம்ப சிறிதாக இருக்கக்கூடிய துகளினுடைய ஆற்றலை கணக்கு அளவிட பயன்படுவது தான் எலக்ட்ரான் வோல்ட். சரி, இதில் வந்து ஒரு வோல்ட் மின்னழுத்தத்தை பயன்படுத்தி எவ்வளவு எலக்ட்ரானை ஒரு வோல்ட்டை பயன்படுத்தும் போது, ஒரு வோல்ட் மின்னழுத்தத்தை பயன்படுத்தும் போது முடிவு முடு எலக்ட்ரான் விடுவிக்கப்படும். அப்படி முடுவிக்கப்படும் முடுக்குவிக்கப்படும் ஒரு எலக்ட்ரானின் ஆற்றல் தான் என்னென்னா எலக்ட்ரான் வோல்ட். ஓகேவா? நாம் ஒரு வோல்ட் மின்னழுத்தத்தை செலுத்தி பயன்படுத்தி முடுக்குவிக்கப்படும் ஒரு எலக்ட்ரானின் ஆற்றல் தான் எலக்ட்ரான் வோல்ட். ஒரு electron volt is equal to one point six zero two into ten power minus nineteen joule. Okay, சரி, ஒரு மில்லியன் எலக்ட்ரான் வோல்ட் அப்படிங்கிறது என்னென்னா ten to the power ten to the power six electron volt. ஒரு million electron volt is equal to ஒரு மில்லியன் எலக்ட்ரான் வோல்ட்டை நம்ம ஒன் எம்இ வோல்ட்டுன்னு போடலாம். ஒரு மில்லி எலக்ட்ரான் வோல்ட்டுங்கிறது எத்தனை எலக்ட்ரான் வோல்ட்? பத்தின் அடுக்கு ஆறு எலக்ட்ரான் வோல்ட், மெகா எலக்ட்ரான் வோல்ட்டுன்னு சொல்லலாம். ஓகேவா? அணுக்கரு பிளவின் மூலம் வெளியேற்றப்படும் சராசரி ஆற்றல் எவ்வளவு ஆற்றல்னா இருநூறு மில்லி எலக்ட்ரான் வோல்ட் ஆற்றல் வெளிவருதான். பார்த்தீங்களா? ஒரு மில்லி எலக்ட்ரானாவே பத்தின் அடுக்கு ஆறு, பத்தின் அடுக்கு ஆறுனா ஆறு ஜீரோ போடணும். ஓகேவா? எஸ். அப்போ இங்கே இருநூறு மில்லி எலக்ட்ரான் வோல்ட்னா நீங்களே பாருங்கள் எவ்வளவு ஆற்றல் வெளிவந்திருக்குதுன்னு பாருங்கள். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ், புரியுதா? எலக்ட்ரான் வோல்ட் ஒரு டூ மார்க் கொஸ்டின் ஸ்டூடெண்ட்ஸ். அணுகுண்டு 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 விளக்குக, அணுகுண்டில் நடைபெறும் உட்கரு வினையை விளக்குகன்னு கேட்பாங்க. அது அது ஒரு கொஸ்டின் ஸ்டூடெண்ட்ஸ். அடுத்து கட்டுப்பாடற்ற தொடர்வினை, கட்டுப்பாடுகளற்ற தொடர்வினை தனித்தனி கொஸ்டின் எழுதிருங்க. ஸோ இல்லைனா ஃபைவ் மார்க்காக தொடர்வினை என்றால் என்ன, தொடர்வினையின் வகைகளை விளக்குக அப்படின்னு ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டினாக கேட்கலாம். ஸோ இப்போ ஹெட்டிங்லேருந்து கட்டுப்பாடுகளற்ற தொடர்வினை முடிகிற வரைக்கும் எழுதுறோம் ஸ்டூடெண்ட்ஸ். அடுத்து மாறுநிலை நிறை, மாறுநிலை நிறையை விளக்குக, மாறுநிலை நிறை என்றால் என்ன அப்படின்னு கேட்கலாம். ஓகேவா? ஹெட்டிங்லேருந்து மீ மாறுநிலை நிறை வரைக்கும் எழுதுங்க. ஓகேவா? இதில் ரெண்டு டூ மார்க் இருக்குது. குறைமாறு நிலை நிறை, மீ மாறுநிலை நிறை ரெண்டையும் போடணும். ரெண்டையும் டூ மார்க்கில் எக்ஸ்பிளைன் பண்ணணும். புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? அடுத்து அணுக்கரு பிளவு, அணுக்கரு பிளவு அணுக்கரு பிளவு வினையை விளக்குக அப்படின்னா நீட்டாக அந்த வரையறையில இருந்து கீழே யுரேனியம் டூ ஃபார்ட்டி வரைக்கும் எழுதணும். ஸோ அணுக்கரு பிளவு வினை, அணுக்கரு பிளவு வினை வரையறை, எடுத்துக்காட்டு முடிகிற வரைக்கும் ஒரு ஃபைவ் மார்க் கொஷின் ஸ்டூடெண்ட்ஸ். அடுத்து தொடர்வினை என்றால் என்ன, தொடர்வினையின் வகைகளை விளக்குக. ஆறு புள்ளி மூணு மூணுலேருந்து கீழே ஆறு புள்ளி மூணு நாலுக்கு மேலே வரைக்கும். ஓகே, அடுத்த கொஷின் மாறுநிலை நிறையை விளக்குக. இதில் கு அல்லது குறைமாறு நிலை மற்றும் மீ மாறு நிலை நிறையை விளக்குக அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அப்போ ஆறு புள்ளி மூணு நாலு ஃபுல்லாகவே போட்டுருங்க. ஓகேவா? அணுகுண்டு அணுகுண்டின் அமைப்பை விளக்குக, அணுகுண்டின் அமைப்பை விளக்குகன்னு கேட்பாங்க. ஆறு புள்ளி மூணு அஞ்சு முடிய ஸ்டூடெண்ட்ஸ். அடுத்து எலக்ட்ரான் வோல்ட் ஒரு டூ மார்க் கொஷின். ஓகேவா? புரியுதா? நல்லா தெளிவாக படித்து நீட்டாக எழுதி அனுப்புங்க. ஓகேவா?